ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. உலகமெங்கும் இருக்கும் Maars Media நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். நவ கிரகங்களின் நல்லாசியோடு இந்த பதிவினை நாங்கள் ஆரம்பிக்கின்றோம். இந்த பதிவு அதி அற்புதமானது, மிக முக்கியமானதுன்னு சொல்லலாம். ஏன்னா குரு பகவானின் நட்சத்திர பெயர்ச்சி. எப்பவுமே ஒவ்வொரு கிரகமும் ராசி மாறிண்டே வரும். அடுத்தது ஒவ்வொரு கிரகமும் ராசி மாறிண்டே வரும். அதே சமயம் நட்சத்திரத்தில் சாரத்தில் மாற்றிண்டே வரும். அந்த நட்சத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி சில வேலைகளை செய்யும். அந்த ராசிக்கு ஏற்ற மாதிரி வேலை செய்கிற மாதிரி, அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி ஆதிபத்தியத்தை கொடுக்குற மாதிரி அந்த நட்சத்திரத்துக்கு ஏற்ற ஆதிபத்தியத்தையும் கொடுக்கும். அப்போ இந்த தனக்காரகன் புத்திரக்காரகன் அழைக்கப்படக்கூடிய குரு பகவான் மூன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல், சாரி சார், இந்த குரு பகவான் எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் புனர்பூச நட்சத்திர சாரத்தில் டிராவல் பண்ணுறார். இதில் என்ன சுவாமி பெரிய ஒரு இது விஷயம், இதுக்காக ஒரு ஸ்பெஷல் பதிவா அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்கலாம். கண்டிப்பாக இது ஸ்பெஷல் பதிவுங்க. ஏன் அப்படின்னா புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி ஆகிய மூன்று நட்சத்திரங்கள் குரு பகவானின் நட்சத்திரம். உங்களுக்கு தெரியும், நிறைய பேர் ஜோதிடம் பார்க்குறவங்கெல்லாம் இப்போ நிறைய கற்றுக்கிட்டீங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்போ இந்த குருவோட நட்சத்திரம் அப்படின்னு சொன்னீங்கனாலே புனர்பூசம் ஆரம்பம், ஜென்ம, அனுஜென்ம, திரிஜென்ம. அப்ப இந்த புனர்பூச நட்சத்திரத்துல குரு பகவான் அவரோட சொந்த நட்சத்திர டிராவல் பண்ணும்போது சில நட்சத்திரங்களுக்கு, சில ராசிகளுக்கு அதி அற்புதமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். ஏன்னா குரு வந்து ரெண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்னுல இருந்தால் சிறப்புன்னு உங்களுக்கு தெரியும். அது ஸ்தான பலம். அடுத்தது பார்வை பலம், இது நட்சத்திர பலம். நட்சத்திரத்தில் உட்காந்து நல்ல ஒரு அதி அற்புதமான ஒரு பலத்தை கொடுக்க போறார். யாரு? குரு பகவான். ஏன்னா என்றைக்குமே பாருங்க, வாடகை வீட்டில் நம்ம இருக்கிறது ஒரு வித்தியாசம். நம்ம சொந்த வீடுன்னு சொல்கிறோம், ஆனால் ஆக்சுவலாக என்ன, யாருக்குமே எந்த வீடுமே சொந்தம் கிடையாது. அதுக்கு ஒரு தனி பதிவே போடலாம். நம்ம யாருக்குமே சொந்த வீடெல்லாம் கிடையாது. நம்ம நினச்சின்னு இருக்கோம் பட்டா போட்டிருக்கோம் அது இதுன்னு. அது நமக்கு அப்புறம் நம்மளோட சந்ததி, நம்ம சந்ததிக்கு அப்புறம் அப்படியே போயிட்டே இருக்கும். அப்போ சந்ததி இல்லைங்கும்போது கவர்மெண்ட் எடுத்துட்டுறோம், கரெக்டாக இல்லை யாராவது எடுத்துட்டுருவாங்க. ஸோ இந்த சொத்துங்கிறது நம்மக்கிட்ட கிடையாது. ஆனால் ஒரு சொந்த வீட்டில் நம்ம இருக்கோம் அப்படின்னா அப்பாடா நம்ம இருக்கிற வரைக்கும் அது சொந்த வீடு தானே, அது நல்லபடியான ஒரு இது. அந்த மாதிரி சொந்த நட்சத்திர சாரத்தில் இந்த தனக்காரகன் வரும்போது ஒரு பலத்தோடு இருப்பார், ஒரு சந்தோஷத்தோடு இருப்பார். அப்போ அந்த சந்தோஷத்தோடு சில ராசிகளுக்கு, சில நட்சத்திரங்களுக்கு சில அதி அற்புதமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். இப்போ இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா நெஞ்சங்களுக்கும் எங்களது வாழ்த்துக்கள்.
அதே மாதிரி இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்புறம் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஜாதகம் பார்க்கணுன்னு வர்றவங்க என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாங்க, ஹாய் சொல்லிவிட்டு உங்கள் ஜாதகத்தை அனுப்புங்க, நான் பலன் சொல்கிறேன். இப்போ இந்த தனக்காரகனும் புத்திரக்காரகனுமான குரு பகவான் தனது சொந்த நட்சத்திரமான புனர்பூசம் நட்சத்திர காலில் மிதுன ராசியில் அமர்ந்து கொண்டு அதி அற்புதமான என்ன பலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனது அன்பான மேஷ ராசி நேயர்களே, இந்த அருமையான பதிவில் குருவின் நட்சத்திர சஞ்சாரத்தை பற்றி பேச போகிறோம். நட்சத்திர பெயர்ச்சி. இந்த குரு பகவான் உங்களுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா பாக்யாதிபதி, விரையாதிபதி, ஒன்பது பன்னிரெண்டு குடையாதிபதி. பாக்கியங்களை கொடுப்பார், விரயங்களை கொடுப்பார். உங்களுக்கே தெரியும் நிறைய. ஆனால் நீங்களாம் ஒரு பெரிய ஒரு இதில் வந்திருப்பீங்க, அப்புறம் டப்புன்னு இறங்கியிருப்பீங்க. அதுவும் இந்த குருதசை வந்தவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட உயர்வுகளை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. அப்படியே பின்னாடி வந்திருப்பீங்க. ஏன்னா இதே குரு உங்களுக்கு வாரி வழங்கி உங்களுக்கு செலவுகளையும் அப்படியே வச்சு விட்டார், வச்சு இறக்கிட்டார். ஆக இந்த ஒன்பது பன்னிரெண்டு கூடிய அதிபதி குரு பகவான் இப்போ எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட சகாயஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய மூன்றாம் இடத்துல இருக்கார். இப்போ இந்த புனர்பூச நட்சத்திர காலில் இந்த குரு பகவான் போறார், அவரோட சொந்த நட்சத்திரம். இப்போ உங்களோட முயற்சிகள் சாதகமாகும். மூன்றாம் இடம் முயற்சிகள், மூன்றாம் இடம் ஸ்தான பலம் கம்மி. ஆனால் நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். எடுக்கிற காரியங்கள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் இப்படி பண்ணணும்னு இறங்கணும், இறங்கினீங்கன்னா வெற்றி. தடங்கள் வந்தாலும் தம தாமதங்கள் வந்தாலும் என்ன ஹர்டில்ஸ் வந்தாலும் ஏறி போங்க, போயிட்டே இருங்க, வெற்றி. இந்த புனர்பூச நட்சத்திர காலில் வரும்போது உங்களுக்கு சில அற்புதமான ஒரு பாதையை உங்களுக்கு காமிப்பார். எப்போவுமே கிரகங்கள் வந்து நமக்கு ஒரு பாடத்தை, ஒரு பாதையை தான் கொடுக்கும். நம்ம தான் டிராவல் பண்ணணும். இப்போ பஸ்ஸில் ஏறுறான் அப்படின்னா நம்மளோட கடமை என்ன? ஏறி உட்காடுறோம், டிக்கெட் வாங்குறோம், அவ்வளோதான். ஓட்டுறது யாரு? டிரைவர். டிரைவர் எப்படி ஓட்டுறாரு, என்ன பண்ணுறாரு நமக்கு தேவையில்லை. அவர் ரைட்டில் போகிறாரா லெஃப்டில் போகிறாரு, நமக்கு நமக்கு டெஸ்டினேஷன் தான் முக்கியம். அந்த மாதிரி இந்த புனர்பூச நட்சத்திர காலில் இந்த குரு பகவான் டிராவல் பண்ணும்போது அதி அற்புதமான ஒரு முயற்சிகளை கொடுப்பார். அதெல்லாம் நீங்கள் பிடிச்சிக்கிட்டு அப்படியே டிராவல் பண்ணணும். ஏன்னா கிட்டத்தட்ட பாருங்க, எட்டு எட்டுலேருந்து அவர் இருக்க போகிறது ஏழு பத்து அக்டோபர் வரைக்கும் இருக்க போகிறார். அக்டோபர் ஏழாம் தேதி வரைக்கும். அப்போ அதெல்லாம் நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். சரி, பார்வை பலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அற்புதமாக இருக்குது. ஐந்தாம் பார்வை உங்களோட களத்திர ஸ்தானத்தை பார்க்குறார். வாழ்க்கை துணை உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கார். நீங்கள் புரிஞ்சிக்கல, அவ்வளோதான். நீங்கள் புரிஞ்சுக்கணும், வாழ்க்கை துணையை நீங்கள் புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே இல்லறம் நல்லறம் ஆகும். ஆனால் அண்டர்ஸ்டாண்டிங் உண்டு. நீங்கள் அதிலெல்லாம் நான் வந்து உங்களை தப்பே சொல்ல மாட்டேன். இந்த மேஷராசி என்பவர்களை நான் தப்பே சொல்ல மாட்டேன். உங்களுக்கு ரொம்ப வாழ்க்கை துணை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆனால் அதை வந்து நீங்கள் அப்ளிகபிள் பண்ணணும்.
நீங்கள் அவங்களுக்காகங்கிறத காமிக்கணும். அப்போ அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். அடுத்தபடியாக ஏழாம் பறவை உங்களோட பாக்கியஸ்தானத்தை பார்க்குறது ரொம்ப விசேஷம். பாக்கியங்கள் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லபடியாக இருக்கும். நல்லா சாப்பிடணும், நல்லா தூங்கணும், நல்ல வேலையை செய்யணும், நல்ல உத்தியோகம் பார்க்கணும், நல்லா அதெல்லாம் கண்டிப்பாக நல்லபடியான ஒரு முன்னேற்றம். ஒன்பதாம் பறவை உங்களோட லாபஸ்தானத்தை பார்க்குறாரு. அற்புதம், லாபங்கள் குவியும். ஏற்கனவே ராகு அங்கே உட்காந்துட்டு இருக்காரு. ஸோ லாபங்கள் கண்டிப்பாக வரும். சரி, இப்போ நட்சத்திர சாரமாக பார்த்தீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக திருமண யோகம் உண்டாகும். இந்த காலகட்டத்தில் அஸ்வினி நட்சத்திரத்தை பிறந்த அன்பர்களுக்கு திருமண யோகம் உண்டாகும், நண்பர்களின் ஆதரவு கிடைக்கும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் அவங்களோட பகைமை ஒழியும். அதே மாதிரி உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றம் கிடைக்கும், கடன் சுமை குறையும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் குழந்தைகளின் மூலமாக ஒரு சந்தோஷம் இருக்கும். குழந்தைகள் வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும், வெளிநாட்டில் போய் உத்தியோகம் பார்க்கணும் அப்படி நினைக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் அற்புதமான ஒரு பலன்கள் கிடைக்கிறதுனாலே உங்களுக்கு மனசுல நல்ல ஒரு சந்தோஷம் உங்களுக்கு குழந்தைகள் மூலமாக கிடைக்கும். ஆன்மீக விஷயங்கள் அற்புதமாக நிறைவேறும். ஆன்மீக பயணங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். குரு பகவானை வழிபாடு பண்ணுங்க, நெய் தீபம் போடுங்க, குரு பகவான் காயத்ரி சொல்லுங்க, போதும். அற்புதமான பலன்கள் இந்த புனர்பூச நட்சத்திரத்துல சஞ்சாரம் பண்ணக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு அதி அற்புதமான ஒரு பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.